ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி நான்காவது டி டுவெண்ட்டி போட்டியை எங்களை ஏமாற்றி தான் ஜெயிச்சிருக்காங்க. எங்கள் தோல்விக்கு முக்கிய காரணம் இதுதாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா எதிரான நான்காவது டி டுவெண்ட்டி போட்டி தோல்விக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளர் பிராண்டன் McCullum பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஆவேசமாக பேசியிருக்காரு. ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காருன்னே சொல்லலாம். தோல்வி குறித்து சில பல காரணங்களை பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டி டுவெண்ட்டி போட்டி நேற்று முடிஞ்சிச்சுங்க. அதுக்கு ப அதுக்கு முடிஞ்சோடனே பத்திரிகையாளர் சந்திப்பில் பிராண்டன் McCullum என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, இந்திய அணி இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. ஏன் ஹர்ஷித் ராணாவை எடுத்துகிட்டு வந்தாங்க? அவர் எடுத்துகிட்டு வந்தனால தான் எங்களோட கேமே சேஞ்ச் ஆச்சு. இந்த மாதிரி ரூல்ஸ் ஐசிசியில் இருக்கான்னு எனக்கு தெரியல. சிவம் துபே தான் பேட்டிங் ஆடினார். ஆனால் போலிங்கில் இம்பாக்ட் பிளேயராக ஹர்ஷித் ராணாவை எடுத்துகிட்டு வந்தாங்க. மே மேட்சே அங்கே தான் மாறிச்சு. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹர்திக் பாண்டியோட பேட்டிங் ரொம்ப இம்ப்ரெ இம்ப்ரெஸ் பண்ணிச்சு எனக்கு. சிவம் துபே, ஹர்திக் பாண்டியா ரெண்டு பேருமே ஆல்ரவுண்டர்ஸ் தான் இந்திய அணி காப்பாற்றினாங்க சொல்லலாம். நாங்கள் ஒரு நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது ரன்னுக்குள்ளே இந்திய அணி ஆல் அவுட் பண்ணி தான் கட் கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம். அவங்க ரெண்டு பேரோட பேட்டிங் தான் எங்ககிட்டேருந்து வெற்றியை பறித்து போயிடுச்சுன்னு சொல்லலாம். இருந்தாலும் நாங்கள் தொடர இழந்துட்டோம். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் ஓடிஐயில் கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிராண்டன் McCullum பார்த்தீங்கன்னா ஆறுதலாக பேசியிருக்காருன்னு சொல்லலாம். இந்திய அணி மேலே குற்றச்சாட்டு வச்சிருக்காருன்னே சொல்லலாங்க. எஸ், அவர் சொல்கிறது ஏமாத்திலங்க. இம்பாக்ட் ரூல்ஸ் இது ஐசிசியில் இருக்குது. ஏன்னா ஒரு பிளேயருக்கு இன்ஜுரியோ எதனா ஆச்சுன்னா மாத்திர ஐசிசியில் ரூல்ஸ் இருக்குது. ஹர்ஷித் ராணா ஒரு எப்படி சொல்கிறது கேம் சேஞ்சர் தான். அவர் வந்து அந்த மூணு விக்கெட் இதில் எடுத்தனால தான் இந்திய அணி மேட்சே மாறிச்சின்னு சொல்லலாம். அதே போல் பேட்டிங்கில் சிவம் துபே கலக்கிட்டாருங்க, ஹர்திக் பாண்டியா கலக்கிட்டாருங்க. நாங்கள் ஆல்ரவுண்டர்ஸ் இந்திய அணிக்கோசரம் இருக்கோன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காங்க. கண்டிப்பாக ரொம்ப பார்க்க நல்லா இருக்குங்க. அதேமாதிரி போலிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா செமையாக போட்டாங்க. வருண் சக்கரவர்த்தி சூப்பராக போட்டாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்ஷித் ராணா நல்லா போட்டார். ரவி பிஷ்னா எல்லாருமே அவங்களோட பங்களிப்பு போலிங்கில் செம்மையாக கொடுத்தாங்க. பேட்டிங்கில் ஆல்ரவுண்ட்ஸான ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே சூப்பராக கொடுத்தாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. பதினஞ்சு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதும் இல்லாமல் தொடரையும் கைப்பற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். மூணுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு லீடில் இருக்காங்க. அடுத்து ஒரு போட்டி இருக்குது நாளைக்கு. அது இந்திய அணி ஜெயிச்சாலும் தோத்தாலும் பிரச்சனை இல்லைங்க. இந்திய அணி தொடர வேண்டிட்டாங்க, அவ்வளோதான், அது போதும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெக்கார்டு ஒன்று வச்சுட்ருக்காங்க. தொடர்ந்து பதினேழு சீரீஸுங்க டி டுவெண்ட்டி சீரீஸை இந்தியாவில் யாரும் நம்மளை வீழ்த்த முடியல. ஒரு நல்ல ரெக்கார்டு இன்னும் கண்டினியூ ஆகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். எந்த ஒரு டீமும் இந்த அளவுக்கு இல்லை. செகண்ட் இடத்துல ஒம்பது தான் இருக்காங்க. ஒம்பது சீரிஸ் கன்சிடியூவாக ஹோமில் ஜெயிச்சு இருக்குது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. இப்போ இந்தியா அதோட டபுளாக போயிட்டு பதினேழு போயிட்டாங்க. கண்டிப்பாக பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குது. இந்தியா இது எங்களோட கோட்டடான்னு சொல்கிற மாதிரி இன்னும் நிரூபிச்சுட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அடுத்த போட்டியில் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்குறோம். ஏன்னா ஒரு போட்டி சீரிஸ் ஜெயிச்சிட்டோம், இருந்தாலும் அடுத்த போட்டியில் ஹர்ஷித் ராணா போன்ற நல்ல இள இள வீரர்கள் வாய்ப்பு கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், பிராண்டன் McCullum பார்த்தீங்கன்னா ஏமாற்றி தான் ஜெயிச்சாங்கன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.